ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் மாலினி. இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஈஸியான காலிஃப்ளவர் குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். சிக்கன் குழம்பு மட்டன் குழம்பு டேஸ்ட்ல செம்ம டேஸ்டா சிம்பிளான காலிஃப்ளவர் குழம்பு இந்த மாதிரி அரைச்சி வச்சு சாப்பிட்டு பாருங்க, சூப்பரா இருக்குங்க. இட்லியோட, தோசையோட, சாதத்தோட, சப்பாத்தி பூரியோட எல்லாம் வச்சு சாப்பிட அல்டிமேட்டா இருக்கும். ரொம்பவே டேஸ்டியான இந்த காலிஃப்ளவர் குழம்ப இப்ப ரொம்ப ஈஸியா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. ஃபர்ஸ்ட் மசாலா வறுத்து அரைச்சுக்கலாம். அதுக்காக பேன்ல ரெண்டு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ஒரு டீஸ்பூன் குருமிளகு, ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி விதை வந்து சேர்த்துக்கலாம். இதோடவே நாலு வரமிளகா காரத்துக்காக, நாலு காஷ்மீரி சில்லி வந்து கலருக்காக ஆட் பண்ணிருக்கேங்க. ஒரு டீஸ்பூன் பட்டை, அஞ்சாறு கிராம்பு, ஒரு அன்னாச்சி பூ, ரெண்டு ஏலக்காய் ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா வறுத்து விட்டுக்கலாங்க. மீடியம் ஃப்ளேம்ல ஒரு ரெண்டுல இருந்து மூணு செகண்ட் நல்லா வறுத்துட்டு இதோடவே ஒரு கை அளவு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். குழம்புக்கு சின்ன வெங்காயம் சேர்த்து அரைக்கும் போது டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. வெங்காயம் நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆகுற அளவுக்கு வதக்கணும். வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும் போதே ஒரு டேபிள் ஸ்பூன் பூண்டு சேர்த்துக்கலாங்க. ஒரு இன்ச் இஞ்சியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாருங்க, வெங்காயம் இஞ்சி பூண்டெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிட்டேன். இந்த அளவு நல்லா வதக்குனதுக்கு அப்புறம் இதுலயே அரை கப் அளவு துருவின தேங்காய் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். நல்லா வறுத்துக்கலாம். தேங்காவோட ஈரத்தன்மையெல்லாம் நல்லா போகணுங்க, அந்த அளவுக்கு வறுத்து விட்டுக்கோங்க. மீடியம் ஃப்ளேம்ல வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வறுத்துக்கோங்க. தேங்காயோட ஈரத்தன்மை போயிட்டு நல்லா வாசம் வரணும். இப்போ பாருங்க, தேங்காவை சேர்த்து நல்லா வறுத்துட்டேன். இப்போ நம்ம வறுத்த எல்லா பொருளையும் மிக்சி ஜாருக்கு மாத்திக்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா சூடா இருக்கும் போதே அரைச்சு எடுத்துக்கலாங்க. அப்பதான் மல்லி விதையெல்லாம் நல்லா நைஸா அரைபடும். பாருங்க, மசாலா பேஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு நைஸா அரைச்சிட்டேன், இருக்கட்டும். இப்ப குழம்பு தாளிக்கிறதுக்காக அதே சட்டியில ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். பத்து சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி ரெண்டு ரெண்டா கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆனோடனே ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி பழத்தை பொடியா நறுக்கி சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிக்கலாங்க. இதோடவே ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து வதக்கும் போது தக்காளி சீக்கிரம் சாஃப்ட் ஆயிடும். நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. தக்காளியை நல்லா வதக்கிட்டேன். இதோடவே இருநூறு கிராம் அளவுக்கு காலிஃபிளவரை உப்பு மஞ்சள் பொடி போட்டு சுடுதண்ணியில ஒரு அஞ்சு நிமிஷம் கிளீன் பண்ணி எடுத்திருக்கேங்க. அதையும் சேர்த்துக்கலாம். சுத்தமான காலிஃபிளவரையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. நல்லா ஹை ஃப்ளேம்ல வச்சு நல்லா கலந்து விட்டுட்டு இதோடவே நம்ம அரைச்சி வச்சிருக்கிற மசாலா பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மசாலா பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா ஃபுல்லா கலந்து விட்டுட்டேங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு இதோடவே மிக்சி ஜாரை அலசி ரெண்டு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். உப்பு செக் பண்ணிட்டு ஆட் பண்ணிக்கலாங்க. நான் ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு மீடியம் ஃப்ளேம்ல ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டுருவோம். நல்லா கொதி வர ஸ்டார்ட் ஆகட்டும்.
பாருங்க, குழம்பு நல்லா கொதி வர ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போ அப்படியே மூடி வச்சு ஒரு பத்து நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே விட்டுறலாங்க. இடையில இடையில ஓப்பன் பண்ணி கலந்து விட்டுக்கலாம். நான் ஒரு வாட்டி ஓப்பன் பண்ணி கலந்து விட்டுக்கிட்டேன். பாருங்க, பத்து நிமிஷம் கரெக்டாக விட்டுருந்தேன். காலிஃப்ளவரும் நல்லா சாஃப்டாக வந்துடும். குழம்பும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், ரொம்பவே டேஸ்டியான காலிஃப்ளவர் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. ஸ்டவ் அணைச்சிட்டு நறுக்கின மல்லித்தலை சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே டேஸ்டியான காலிஃப்ளவர் குழம்ப நீங்களும் இது போலவே ட்ரை பண்ணி பாருங்க. தோசையோட, சாதத்தோட, இட்லியோட, பூரி, சப்பாத்தியோட எல்லாம் வச்சு சாப்பிட அல்டிமேட்டா இருக்குங்க. சாப்பிடும்போது நமக்கு சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு சாப்பிட்ற ஒரு டேஸ்ட் வரும். கண்டிப்பா நான்வெஜ் சாப்பிட முடியாத டைம்ல காலிஃப்ளவர் குழம்ப ட்ரை பண்ணுங்க. ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல மறக்காம என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.